بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العليم. கண்ணியமான நேயர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, ஒரு உயர்தரமான மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இம்மாதம் எங்களை விட்டு மிகவும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட, நாம் இம்மாதத்தை விட்டும் மிக வேகமாக எங்களுடைய ஆஹிராவின் பக்கம், கபருடைய வாழ்க்கையின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விடயங்களை மையமாக வைத்து தன்னுடைய அமல்களை ஆக்கிக் கொண்டார்கள். முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமுல் லைல், இரவு நேரத்தில் அதிகமாக நின்று வணங்கக்கூடியவர்களாக இந்த ரமலானுடைய மாதத்தை ஆக்கிக் கொண்டார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக துஆ இஸ்திக்ஃபார், தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்லி தன்னுடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இந்த ரமலானுடைய மாதத்தை ஆக்கிக் கொண்டார்கள். அதே போன்று அடுத்ததாக திலாவத்துல் குர்ஆன், சங்கையான அந்த குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இந்த மாதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, சங்கை மிகு இந்த மாதத்திலே தான் இந்த சங்கையான குர்ஆன் இறக்கப்பட்டது. எனவே நாமும் அதிகமாக இந்த குர்ஆனை இந்த மாதத்திலே ஓதக்கூடியவர்களாக எங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சதக்காக்களை செய்து இந்த மாதத்தை நல்ல முறையிலே சதக்காக்களின் மூலமாக இந்த மாதத்தை அழகான முறையிலே கழித்து கொண்டிருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் ஏனைய காலங்களை விட எப்படி என்று சொன்னால் வேகமாக வீசக்கூடிய காற்றை விட அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்துக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கின்றது. அப்படியான சிறப்பு பெயர்கள் ஒன்றுதான் தர்மத்தின் மாதம் என்று அழைக்கப்படுவது. கண்ணியமான சகோதரர்களே, அந்த அளவுக்கு இந்த மாதம் சதக்காவின் மூலமாக எங்களுக்கு சொல்லப்படுகிறது. கண்ணியமான சகோதரர்களே, எனவே நாமும் இந்த மாதத்தை பயன்படுத்தி அதிகமாக நாம் அல்லாஹுடைய பாதையிலே சதக்காக்கள் செய்யக்கூடிய பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழக்கூடிய ஏழை எளியவர்கள், எங்களுடைய சகோதரர்கள், அண்டை வீட்டார்கள், அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் தேடி திரிந்து நாம் அவைகளை புரிந்து கண்ணியமான சகோதரர்களே, அந்த ஏழைகளுக்கு உதவி செய்து அந்த சதக்காக்கள் அதிகமாக செய்த கூட்டத்திலே நாம் எங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை, இந்த கண்ணியமான மாதத்தை அடைய கிடைத்தது பெரும் பாக்கியமாக நாம் நினைத்து, இதிலே பல சிறப்புகள் இருக்கிறது, பல நல்ல அமல்கள் இருக்கிறது. இதில் ஆக ஒரு முக்கியமான அமல் தான் இந்த சதக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, இவ்வுலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே நாம் பல ஆசைகளுக்கு பல ஆசைகளை கட்டுப்படுத்தி மனோ இச்சைகளுக்கெல்லாம் அடிபணியாமல் இந்த உலகத்திலே நாம் எங்களை கட்டுப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பது நாம் ஈருலக வாழ்க்கையிலும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே எந்த மனிதன் சதக்காவோடு உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுக்கின்ற சிறப்பு சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். அதே போன்று உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் பல பிரச்சனைகள் இருந்து அவர்களை அல்லாஹ் கலட்டி விடுகிறான். அஸ்-சதகத்து ரத்துல் பலா வரத்துல் கலா. சதக்கா கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனிதனின் சோதனைகள் பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சந்தோஷமான வாழ்க்கையை அவனுக்கு வழிவகுக்கின்றது. இன்னும் அந்த மனிதனுடைய கலா கதிரை கூட மாற்றி அமைக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சதக்காவில் சக்தியை வைத்திருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் சதகத லதுத்ஃபி கலபர் ரப் வ தத்ஃபு மீதத்தசூ. நிச்சயமாக சதக்கா அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைத்து கெட்ட மௌத்தை விட்டும் எங்களை பாதுகாக்கிறது, தடுக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக மனிதன் உலகத்திலே வாழுகின்ற பொழுது கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், அல்லாஹ்வுடைய கோபம், கெட்ட மௌத்து, இப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் வாழ விரும்புகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவை அனைத்தும் சதக்காவில் பாது இவை அனைத்திற்கும் சதக்காவிலே பாதுகாப்பு இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதன் ஒரு மனிதன் சதக்கா செய்து வாழுகின்ற பொழுது உலகத்திலே இருக்கின்ற பிரச்சனையிலும் அவன் பாதுகாப்பு பெறுகிறான். அதே போன்று நாளை கியாமத் நாளையும் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது கண்ணியமானாக, பயமற்றவனாக, அச்சமற்றவனாக, கலங்கம் அற்றவனாக அந்த மனிதனுக்கு நிற்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரன் வ அலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். தன்னுடைய சொத்துக்களை இரவு பகலாக ரகசியமாக பரகசியமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது.
ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவர்கள் கவலையற்ற, சஞ்சலமற்ற, பயமற்ற வாழ்க்கையை நாளை கியாமத்து நாளையிலே, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு வழங்குகிறான் என்று குர்ஆன் எங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு எப்பொழுதுமே தன்னுடைய தேவைகளை சுருக்கிக் கொண்டு தான் பிறருக்கு உதவும்படிதான் ஏவி கொண்டிருந்தார்கள். இந்த வழிமுறையை தான் காட்டி தந்திருக்கிறார்கள். எனவே நாமும் இந்த சங்கையான மதத்தை பயன்படுத்தி அதிகமாக நாங்கள் சதக்காக்கள் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று நாம் எமது நாட்டில் பார்க்கின்ற பொழுது பல அழகான நல்ல காட்சிகளை, கண் குளிர்ச்சியான காட்சிகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால் கண்ணியமானவர்களே, நாம் பார்க்கின்ற பொழுது எங்களால் எதிர்பார்க்க முடியாத இடத்திலே மஸ்ஜிதுகள் அமைந்திருக்கிறது, மத்ரஸாக்கள் அமைந்திருக்கிறது, மையவாடிகள் அமைந்திருக்கிறது. இதுவெல்லாம் நமது முன்னோர்கள் செய்த தியாகங்கள், அவருடைய சதக்காக்கள், அவருடைய வகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் இந்த சங்கையான ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி அதிகமாக சதக்காக்கள் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சங்கையான மாதத்திலே எதை எதிர்பார்க்கின்றானோ, ஒரு மனிதனிடத்திலிருந்து எதை எதிர்பார்க்கின்றானோ அந்த அடைவுகளை முழுமையாக அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.